Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பாக தமிழக அரசு பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு அதிரடியான உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அகாடமிக் கேலண்டர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 20 சனிக்கிழமை பள்ளிகளுக்கு வேலை நாட்களாக இருக்கும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ்க்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. அதனால் அதை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா 20 சனிக்கிழமை பள்ளிகளுக்கு வேலை நாள். ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆசிரியர் சங்கங்கள் பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. வாரத்தில் 2 சனிக்கிழமை, 2 நாளாக சனிக்கிழமையாவது விடுமுறை கொடுங்க அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வியாண்டில் சனிக்கிழமை முழுவதுமே விடுமுறை வழங்கப்பட வேண்டும். வாரத்தில் 6 நாட்கள் பள்ளிகள் வைக்கக்கூடாது, 5 நாட்கள் பள்ளிகள் வைத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டு நம்ம தமிழ்நாடு அரசு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறைக்கு வந்து கோரிக்கை வைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. 20 சனிக்கிழமை பள்ளி வேலை நாளாக அறிவித்ததை ரத்து செய்யக்கூறி வழக்கு. அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் பதிலளிக்க மதுரை ஹைகோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கிறார்கள். 20 சனிக்கிழமை பள்ளி வேலை நாளாக அறிவித்ததை தடை செய்யக்கூறி வழக்கு. பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பதில் அளிக்கும்படி மதுரை ஹைகோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வேலை நாள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்ய வேண்டும். வாரத்தில் 6 நாட்கள் வேலை நாளாக அறிவித்தவரை ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் பள்ளி மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பள்ளிகளுக்கு வந்து சனிக்கிழமை பள்ளி வேலை நாளாக வைப்பதை தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக வந்து பதிலளிக்கணும், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி மதுரை நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி சதீஷ்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி இது குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை செயலாளர், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி, அதே மாதிரி டைரக்டர் வந்து ஆகியோர் மனு தாக்கல் செய்யும்படி உத்தரவிட்டு அந்த விசாரணையை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிருக்காங்க. மெயினாக இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் மறுபடியும் வந்து வரிசையாக எந்த நாள் வந்து விசாரிக்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ இதோட ஹியரிங் ரிலேட்டடாக அப்டேட் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது தொடர்பாக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி வேலை நாட்கள் வந்து குறைக்கப்பட வேண்டும்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வாரத்தில் 2 சனிக்கிழமை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4வது சனிக்கிழமை 2வது சனிக்கிழமை விடுமுறை, ஆசிரியர் சங்கங்களுடைய கோரிக்கை ஏற்று அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ் லிஸ்ட்டுமே வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் சிஓக்கு வந்து அனுப்புனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 சனிக்கிழமை பள்ளி வேலை நாளை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் இதுக்கு தொடர்பான அப்டேட்டு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விடுமுறை ரிலேட்டட் அப்டேட் வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.